அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காலமானான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பஞ்சாப் மாநிலம் பதேகர் பகுதியை சேர்ந்தவர் ஆகாஷ் பட்டா. பழைய இரும்பு பொருட்கள் வியாபாரம் செஞ்சுட்டு வர இவரு ரோஃபர் ரேஞ்சில் டிஐஜியா பணியாற்றக்கூடிய Harsharan Singh புல்லர் ஐபிஎஸ் மீது சிபிஐ அதிகாரிகள் கிட்ட லஞ்ச புகார் தெரிவிச்சிருக்காரு. அதுல டிஐஜி Harsharan Singh புல்லர் தன்னை ஒரு பெரிய பொய் வழக்குல சிக்க வச்சதாவும் அந்த வழக்கை முடிச்சு கொடுக்கறதுக்காக தன்னிடம் எட்டு லட்சம் கேட்டதாவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து Harsharan Singh புல்லரை கையும் களவுமா பிடிக்க சிபிஐ அதிகாரிகள் திட்டமிட்டு இருக்காங்க. அதன்படி ஆகாஷ் பட்டா கிட்ட இருந்து எட்டு லட்சத்தை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அவரு டிஐஜி கிட்ட லஞ்ச பணத்தை கொடுத்த போது சிபிஐ அதிகாரிகள் ஹர்ஷரன் சிங்கை கையும் களவுமா பிடிச்சு கைது செஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அவரை சிபிஐ அலுவலகத்துக்கு அழைச்சிட்டு போய் விசாரணை நடத்தியிருக்காங்க. மேலும் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஹர்ஷரன் சிங்கிற்கு சொந்தமான பல்வேறு இடங்கள்ல சிபிஐ அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தியிருக்காங்க. இந்த சோதனையில ஹர்ஷரன் சிங் வீட்டுல இருந்து கட்டுக்கட்டா ரொக்க பணம், தங்க நகைகள், கார் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. பைகள்ல பதுக்கி வைக்கப்பட்ட பணத்தை எடுத்து எண்ணிய போது அதுல மொத்தம் ஐந்து கோடிக்கு மேல இருந்திருக்கு. இதே மாதிரி நகைகளை ஆய்வு செஞ்சதுல மொத்தம் ஒன்றரை கிலோ தங்கம் மற்றும் நகைகள், இருபத்தி ரெண்டு உயர் ரக கை கடிகாரங்கள், ஒரு மெர்சிடஸ் கார், ஆடி கார், நாற்பது லிட்டர் வெளிநாட்டு மதுபானங்கள் சிக்கியிருக்கு. மேலும் அவருடைய வீட்டில இருந்து இரட்டை குழல் துப்பாக்கி, ஒரு கை துப்பாக்கி, ஒரு ரிவால்வர், ஒரு ஏர்கன் உள்ளிட்ட துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து கைதான Harsharan சிங் கிட்ட நடத்திய விசாரணையில அவருக்கு இடைத்தரகரா கிருஷ்ணா என்பவர் செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து கிருஷ்ணாவையும் சிபிஐ அதிகாரிகள் கைது செஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட இருந்து இருபத்தோரு லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இருவர்கிட்ட இருந்தும் கைப்பற்றப்பட்ட பொருட்களை வீடியோ ஆதாரங்களாகவும் போலீசார் சேகரிச்சிருக்காங்க. லஞ்சம் வாங்கி ஆடம்பர வாழ்க்கை நடத்திட்டு வந்த ஐபிஎஸ் அதிகாரியுடைய செயல்தான் இப்போ பஞ்சாபியே பரபரப்பாக்கி இருக்கு.